Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராமத்து சுவையில் ஒரு உப்புச்சாறு ரெசிபி தாங்க. கருவாட்டை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி நம்ம அந்த உப்புச்சாறு செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இதை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெரிஸ்க்கு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பேன் சூடாயிடுச்சுங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்கு தான். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு பக்கம் 2 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இது கூட பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம் நம்ம. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி நான் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ இதுலேயே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நெத்திலி குச்சி கருவாடை நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கி கொடுத்துக்குறோம் நம்ம இதை. சிம்பிளான ரெசிபி தாங்க. மத்தியானம் சுடு சாதத்துக்கு கூட குச்சி கருவாடு உப்புச்சாறையும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம உப்புச்சாறுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு வந்து வெங்காயம் வதங்கும் போது தான் போட்டிருக்கோம். இப்போ அது ஒரு கொதி வரட்டும். கொதி வரவும் நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இதுக்கு நான் இப்போ உப்பு பார்த்துக்கிறேன். இப்போ உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குங்க.
நம்ம இதில் தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் புளிச்சாறு சேர்த்துக்கோங்க. நான் புளிச்சாறு சேர்க்குறது கொஞ்சம் வீடியோ மிஸ் ஆயிடுச்சுங்க.
நம்மளோட நெத்தி உப்புச்சாறு ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பை அமுத்திக்கிறேன். ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தியானம் லஞ்சு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ப்ளூபெரிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.